வரகரிசி சோயா வச்சு சூப்பராக வந்து ஒரு பிரியாணி செய்யலாம். வாங்க பார்க்கலாம். வாங்க, எண்ணெய் ஊற்றிக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி இலை இதெல்லாம் போட்டுக்கலாங்க. வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, முந்திரி போட்டுக்கலாங்க. தக்காளி பழம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு, மிளகாத்தூள், கரம் மசாலா, மல்லித்தூள், பிரியாணி மசாலா, தயிர், கொஞ்சம் லெமனு, புதினா, மல்லி, சோயா, தண்ணி, வரகரிசி போட்டுக்கலாங்க. அடுப்பை வந்து கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கலாங்க. தட்டம் இடையில இடையில வந்து எடுத்து கிளறி விட்டுக்குங்க. நெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாங்க. மல்லித்தழை போட்டுக்கலாம். வரகரிசி பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.